కి బయలు అడ్డం వస్తూనే అమ్మ ప్లీజ్ కమిటీ సభ్యులకు ఇద్దరు వెనుకెళ్ళాలి వినోదు

நிமனி வந்துட்டாங்க பதிகா பேச்சாளர் உள்ள இருந்து சின்னையே வெளியே லைட்டிங் பண்ற மெல்ல முன்னு முன்னு அந்த சரி ப்ளீஸ் கொஞ்சம் விநியாசம் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு வந்த ரெண்டு ரெண்டு வந்தது லெட் பண்ணி டாச்சர் லெட்ல பந்த் அது கொஞ்சம் லெட்டிங் பண்றது லெட்டிங் பந்த் கொஞ்சம் ஷோட்டிங் பண்ணி ட்ராண்ட்டு அப்பா நீ யேசி டிராக்டர் முட்டது காவல பிளீஸ் பாலன் முடிச்சுட்டாங்க பிளீஸ் இல்ல பண்ணுங்க ஃபோட்டோ காரியக்கமும் தரப்பட்டு